ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக நான் சிக்கனில் வந்து மசாலாலாம் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி வந்துட்டு எட்நூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். நான் வந்து எலும்புள்ள சிக்கனாக தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் போன்லெஸ் சிக்கன் வேணாலும் எடுத்துக்கலாம். சிக்கனை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் வந்துட்டு எடுத்துக்கோங்க. சிக்கனை கொஞ்சம் கூட வந்து தண்ணி இல்லாத மாதிரி வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன் வந்து மேக்னேட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், சோள மாவு, ஒரு ஸ்பூன் வந்து மைதா, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, கூடவே வந்துட்டு முக்கால் ஸ்பூன் போல் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள், கூடவே வந்துட்டு கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் வந்து காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு வந்து தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் வந்து நல்லா புளிக்காத கெட்டியான தயிராக வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து கெச்சப் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த கெச்சப் வந்துட்டு நமக்கு ஒரு நல்ல வந்து ஒரு கலர் வந்துட்டு கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா வந்து கெச்சப் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் சின்ன லெமனாக வந்துட்டு ஒரு லெமன் வந்து எடுத்திருக்கேன். அதோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய லெமனாக இருந்துச்சுன்னா அரை எலுமிச்சம்பழம் மட்டும் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் விட்டுட்டு ரீஃபண்ட் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்துட்டு நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். நமக்கு வந்து அந்த மசாலாவோட சிக்கன் எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் கூட வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம சிக்கனை வந்துட்டு மேக்னேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா நான் வந்துட்டு இப்போ எண்ணெயில் வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். எண்ணெய் வந்துட்டு ரொம்ப சூடாக இல்லாத மாதிரி வந்துட்டு பார்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நமக்கு மேலே டக்குன்னு வந்து கலர் மாறிடும், உள்ளே வந்து சிக்கன் வேகாது. அதனால் அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேம் டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வந்து திருப்பி விட்டுட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கடைசியாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை தழை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நான் சிக்கனை எடுத்துடுறேன். அந்த கறி லீஃப் வந்து நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு கொஞ்சம் கூட மசாலாலாம் வந்து எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் நல்லா வந்து சிக்கனில் ஒட்டி இருக்குன்னு. டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.